இறைவார்த்தை விதையாக உன் இதயத்தில் விதைக்கின்றேன்.
கிறிஸ்துவில் அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்கள், இறையாசி. இன்று ஜனவரி மாதம் 12ஆம் தேதி 2025. இன்று ஆண்டவருடைய திருமுழுக்கு விழா. இன்றைய விழாவினுடைய மையக்கருத்தாக நற்செய்தி வாசகத்தில், அக்காலத்தில் மக்கள் மெசியாவுக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். யோவான் அந்த காலத்தில் மக்களுக்கு இறையாட்சியை பற்றியும் மெசியா வருவார் என்றும் பறைசாற்றிக் கொண்டிருக்கிறார். மக்களுக்கு குழப்பம். ஒருவேளை யோவான் தான் மெசியாவோ என்று அவர்கள் குழம்பியிருந்த நேரத்தில் யோவான் அவற்றை தெளிவுபடுத்துகிறார். நான் மெசியா அல்ல, மெசியா இருக்கிறார், வருகிறார், என்னை விட மேலானவர், அவருடைய மிதியடி வாரை அவிழ்க்க கூட எனக்கு தகுதி இல்லை என்று மெசியாவின் புகழை பாடுகிறார் யோவான். தன்னுடைய நிலையை மக்கள் முன்பாக தாழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டார் யோவான். அன்று மக்கள் திருமுழுக்கு பெற்றார்கள். மக்களோடு சேர்ந்து இயேசுவும் திருமுழுக்கு பெற்றார். திருமுழுக்கு பெற்று வேண்டிக் கொண்டிருந்த பொழுது தூய ஆவியானவர் புறா வடிவில் அவர் மீது இறங்கினார். அப்பொழுது வானத்திலிருந்து குரல் ஒலி கேட்கிறது, என் அன்பார்ந்த மகன் நீரே, உன் பொருட்டு நான் பூரிப்படைகிறேன். ஏன் பூரிப்படைந்தார் கடவுள்? தன்னுடைய மகனை குறித்து, மெசியாவை குறித்து, இயேசுவை குறித்து கடவுள் தந்தை ஏன் பூரிப்பு அடைந்தார்? அன்பர்களே, இவற்றை நான் மூன்று நிலையில் நான் பார்க்கிறேன். லூக்கா நற்செய்தியில் நாம் பார்த்தோம், உங்களுக்காக மெசியா மீட்பர் பிறந்திருக்கிறார். அது மட்டுமல்ல, யோவான் நற்செய்தியில் 1ஆம் அதிகாரத்தில் 14ஆம் வசனத்தில் வாக்கு மனிதரானார், நம்மிடையே குடிகொண்டார்.
இன்னும் சிறப்பாக திருத்துதல் பவுலடியார் சொல்வார் தன்னுடைய பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்தில் 2ஆம் அதிகாரத்தில், கடவுள் தன்மையில் விளங்கிய அவர் அதை இறுக பற்றி கொண்டிருக்காமல் தன்னையே வெறுமையாக்கி மானிடராக தோன்றினார் என்று. ஆக முதல் நிலையில் மீட்பர் மகன் தன்னுடைய நிலையை துறந்து கடவுளின் சித்தத்தை, தந்தையின் சித்தத்தை ஏற்றுக்கொண்டார். மக்களுக்காக மீட்பராக பிறக்க வேண்டும் என்பது தந்தையின் திட்டம். அந்த திட்டத்தை தன்னுடைய இயல்பை துறந்து வெறுமையாக்கி ஏற்றுக்கொள்கிறார். இதை நான் முதல் நிலையில் பார்க்கிறேன். இரண்டாவது நிலையில் இயேசு பிறந்த பிறகு 1 வயது முதல் 12 வயது வரை பெற்றோரோடு வாழ்கிறார். அந்த 12 வயது வரைக்கும் பெற்றோர் கற்றுக் கொடுத்த நல்ல பழக்க வழக்கங்கள், பக்திகள், ஆன்மீக நெறிமுறைகள், மத கோட்பாடுகள், தோரா நூலை படிப்பது, கோவிலுக்கு செல்வது, மறைக்கல்வி என்ற அந்த தத்துவங்களை எல்லாம் ஆழமாக படித்தறிந்திருக்கிறார். இந்த படித்தறிந்த பிறகுதான் இயேசுவுக்கு 12 வயதான பொழுது எருசலேமுக்கு செல்கிறார்கள். ஆக இரண்டாவது நிலையில தான் பெற்றோர் கற்றுக் கொடுத்த நல்ல பழக்க வழக்கங்களையும் கடவுளை பற்றியும் அதில் அந்த போதனைகளை பற்றியும் தெளிவாக உள்வாங்கி கற்றுக்கொள்கிறார். இது இரண்டாவது நிலை. மூன்றாவது நிலை நான் பார்க்கிறேன் இன்றைய நற்செய்தியில், அதற்கு முன்பாக கூட பார்க்கிறோம். அந்த 12 வயதில் பெற்றோர் இயேசுவை எருசலேம் கோவிலுக்கு அழைத்து செல்கிறார்கள். அங்கே சென்றவுடனே போதகர் நடுவில் அமர்ந்து கொண்டு அவர்கள் சொல்வதை கேட்பதுமாக பல கேள்விகளை எழுப்பிக் கொண்டும் இருக்கிறார். போதகர்களுக்கு ஒரு ஆச்சரியம். இந்த இயேசுனுடைய கேட்கின்ற திறனையும் பதில் கொடுத்த விதத்தையும் பார்த்து போதகர்களை மெய்மறந்து நின்றார்கள், வாயடைத்து போனார்கள். அப்ப 12 வயதில் ஒரு சிறுவருக்கு அந்த அளவுக்கு அந்த சட்ட நுணுக்கங்கள் மீது, தோரா மீது அவ்வளவு அதிகமான பற்றுதலும் தெளிவும் இருக்கிறது என்றால் எந்த அளவிற்கு அவர் பண்பட்ட சிறுவனாக அந்த சிறு வயதில் இருக்கிறார் பாருங்களேன்.
அவர் மட்டுமல்ல, பெற்றோர் வியந்து பார்க்கிறார்கள். இரண்டாவது நிலை பார்க்கிறோம். மூன்றாவது நிலையில இயேசு தன்னுடைய பெற்றோரோடு நாசரேத்தில் வாழ்ந்து வருகிறார். பெற்றோருக்கு பணிந்து நடந்தார் என்று இறைவார்த்தை சொல்கிறது. பணிந்து நடந்தார் என்பதன் விளக்கம் என்ன, அர்த்தம் என்ன, பொருள் என்ன? பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து அவர்கள் சொல்லுகின்ற வழிமுறையில் நடந்து அவர் வாழ்ந்தார் என்று பொருள். மீண்டும் இறைவார்த்தை சொல்கிறது, என்ன சொல்கிறது? அவர் ஞானத்திலும் உடல் வளர்ச்சியிலும் மிகுந்து கடவுளுக்கும் மனிதருக்கும் உகந்தவராக வாழ்ந்தார். உகந்தவராக வாழ்தல். ஆக இந்த மூன்றாவது நிலையில இயேசு 12, 13 வயது முதல் 30 வரை இந்த காலகட்டங்களில் இயேசு ஞானத்தில் வளர்கிறார், மெய் அறிவில் வளர்கிறார், தோரா புத்தகம் புனித நூலில் வளர்கிறார், அறிவை பெருக்கிக் கொள்கிறார். அது மட்டுமல்ல, ஞானத்தில் வளர்ந்து உடலிலும் தெம்பாக இருக்கிறார். ஏனென்றால் தன்னுடைய பணியை சிறப்பாக செய்ய வேண்டும் என்ற காரணத்தினால். ஆக ஞானத்திலும் உடல் வளர்ச்சியிலும் மிகுந்து, அது மட்டுமல்ல, கடவுளுக்கும் மனிதருக்கும் உகந்த மனிதர் என்று வாழ்கிறார். உகந்த மனிதர் என்றால் என்ன? நல்ல பழக்க வழக்கங்களை வளர்த்து கொண்டு அந்த இளமை பருவத்தில் நல்ல பழக்க வழக்கங்கள் நெறிமுறைகளை கைக்கொண்டு ஒரு சிறந்த பண்பட்ட இளைஞனாக அவர் உருமாறுகிறார், தன்னை வெளுத்தெடுக்கிறார். பெற்றோர் வளர்த்தார்கள். வளர்கின்ற பருவத்தில், இளமை பருவத்தில் தான் வளர்ந்து இதெல்லாம் கடவுளுக்கு உகந்ததோ, இதெல்லாம் மனித வாழ்க்கைக்கு உகந்ததோ, நல்ல உறவு வாழ்க்கைக்கு உகந்ததோ, அதையெல்லாம் கைக்கொண்டு நல்ல ஒரு மனிதராக இளைஞராக வாழ்ந்தார். ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மூன்று நிலையிலுமே இறைவன் திட்டத்தை ஏற்றார், அறிவில் ஞானத்தில் வளர்கிறார், பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து நடந்தார், சமூகத்திற்கும் பெரியோர்களுக்கும் மதிப்பும் மரியாதையும் அளிக்கிறார். ஒரு அற்புதமான வாழ்க்கை. இந்த வாழ்க்கை ஒரு அடித்தளம். இந்த அடித்தளம் சரியாக இருந்ததால் தான் கடந்த வருகின்ற 3 ஆண்டுகள் இறைவனில் மிக சிறந்து விளங்கினார் இயேசு. ஆக இறைவன் சித்தத்தை ஏற்றுக்கொண்டார், அவருக்கு உகந்ததாக வாழ்ந்தார். இந்த காரணத்தினால்தான் தந்தை இயேசு திருமுழுக்கு பெற்றவுடனே என் அன்பார்ந்த மகன் நீயே, உன் பொருட்டு நான் பூரிப்படைகிறேன், நான் மகிழ்ச்சி அடைகிறேன், நான் பெருமை கொள்கிறேன். என்னுடைய திட்டத்தை நீ சீராக நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறாய். யாருக்காக? மானிட குலத்திற்காக. ஒவ்வொரு மனிதரும் மீட்பை பெறுவதற்காக நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாயே, நீ தியாகம் செய்து கொண்டிருக்கிறாயே, உன்னை வளர்த்துக் கொண்டிருக்கிறாயே, அறிவில் வளர்கிறாயே, ஞானத்தில் வளர்கிறாயே என்று சொல்லி தன்னுடைய மகனை கண்டு பூரித்து போகிறார், ஆனந்தப்பட்டார் ஆண்டவர் கடவுள். அன்பர்களே, ஒரே ஒரு கேள்வி. அன்று இயேசு மெசியா ஞானத்திலும் உடலிலும் மிகுந்து வளர்ச்சியில் மிகுந்து கடவுளுக்கும் மனிதருக்கும் உகந்தராக வாழ்ந்தார் அல்லவா? நாமும் திருமுழுக்கு பெற்றவர்களே, நாம் கடவுளுக்கும் மனிதருக்கும் உகந்த மகனாக மகளாக வாழ்கிறோமா? கடவுள் இன்று உங்களையும் என்னையும் பார்த்து நீரே என் அன்பார்ந்த மகன் என்று நம்மை பார்த்து கடவுள் பூரிப்படைவாரா? மகிழ்ச்சி கொள்வாரா? நம்முடைய சிந்தனைகளை கண்டு, நம்முடைய வார்த்தைகளை கண்டு, நம்முடைய செயலை பார்த்து கடவுள் மகிழ்ச்சி அடைவாரா? ஆனந்தம் கொள்வாரா? நாம் கடவுளுக்கும் மனிதருக்கும் ஏற்ற பிறரை வாழ வைக்கக்கூடிய நல்வாழ்வை வாழுகின்றோமா என்று சிந்திக்க இன்றைய ஆண்டவரின் திருமுழுக்கு விழா நம்மையெல்லாம் அன்போடு அழைக்கிறது. ஜெபிப்போமா? வானக தந்தையை உம்மை போற்றுகிறோம். உம் மகனை எங்களுக்கு மெசியாக அனுப்பி வைத்தீர். அந்த மெசியா இயேசு திருமுழுக்கு பெற்ற பொழுது அவர் மீது நீர் மகிழ்ச்சி கொண்டீர், ஆனந்தம் கொண்டீர். ஏனென்றால் அவர் உமது திருவுளத்தை நிறைவேற்றிக் கொண்டிருந்தார், நிறைவேற்றி வாழ்ந்து கொண்டிருந்தார். தந்தையே, எங்கள் வாழ்விலும் நாங்களும் ஞானத்தில் வளர்ந்து உமது திட்டத்தை ஏற்றுக்கொண்டு சிறந்த மகளாக, சிறந்த மகனாக, உமக்கு உகந்த மகளாக மகளாக, எங்களோடு வாழுகின்ற பிறருக்கு ஏற்ற உகந்த மக்களாக வாழக்கூடிய வரத்தை எங்களுக்கு தாரும். இவற்றை மகன் இயேசு கிறிஸ்து வழியாக கேட்கிறோம் தந்தையே. ஆமேன், ஆமேன்.
இறைவார்த்தை விதையாக உன் இதயத்தில் விதைக்கின்றேன்.